பரிவர்த்தனை என்றாலே அதிக யோகம்தான், அதில் சந்தேகமே இல்லை. ஏன் தெரியுமா? ஒரு பரிவர்த்தனை இருந்தால் 2 கிரகங்கள் ஆட்சியாகிவிடும். 2 அல்லது 3 பரிவர்த்தனைகள் இருந்தால் அது ராஜயோகமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் திசை நடத்தினால் இரட்டிப்பு பலன்களை கொடுத்து உன்னதமான நிலைக்கு ஜாதகரை உயர்த்திவிடும். 2 கிரகங்கள் ஆட்சி பெறுவது என்பது சாதாரண யோகம் அல்லவே. ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ அமைந்துவிட்டால் அந்த ஜாதகமே யோகமான ஜாதகம் ஆகும். அப்படியானால் இங்கு ஒரு பரிவர்த்தனையில் 2 கிரகங்கள் பலம் பெறுவது ஜாதகரை குடிசையில் பிறந்தாலும் கோடீஸ்வரனாக மாற்றிவிடும். ஜோதிடம் என்பது ஒரு கட்டுக்குள் அடைபடுவது இல்லையே. வானில் சலனமாகிக் கொண்டு உள்ள வான் பொருள்களை வைத்து பலன்களை கண்டு பிடிப்பது என்பது காற்றில் கயிறு திரிக்கும் வேலைதான். பரிவர்த்தனை யோகத்தால் உலக புகழ் பெற்றவர்களும் உண்டு, வாழ இழந்தவர்களும் உண்டு. பரிவர்த்தனை யோகம் பாதிக்கவும் செய்யுமா? ஒரு எடுத்துக்காட்டுடன் பார்ப்போமா? சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை பெற்ற ஜாதகம். இந்த பரிவர்த்தனையால் 2 கிரகங்கள் ஆட்சி பெறுகின்றன. எனவே யோகத்தை வாரி வழங்கிவிட்டதா என்றால் வாரித்தான் வழங்கிவிட்டது. ஆனால் எதிர்மறையாக செவ்வாய் திசை முதல் குடும்பத்தில் புயல் வீசியது. கணவன் மனைவி பிரிவினை, அவமானம், தற்கொலை முயற்சி, தோல்வியெல்லாம் நடந்து முடிந்துவிட்டது. ஏன் இந்த பெண்ணுக்கு இந்த நிலை? பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெறுகிறது. செவ்வாய் 7 இடம் அல்லது லக்கினத்திலிருந்து திசை நடத்தினால் அந்த குடும்பம் பிரிவினையை நோக்கி செல்லும் என்பது ஜோதிட விதி. ஆகவே பரிவர்த்தனையில் மேஷத்தில் 7 இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுவதால் குடும்பத்தில் ஒற்றுமை கேள்விக்குறியாகிவிட்டது. இங்கு செவ்வாய் பரிவர்த்தனை பெறாமல் நீச்ச பங்கராஜ யோகம் பெற்றிருந்தால் இந்த குடும்பம் எந்த பாதிப்பையும் சந்தித்திருக்காது. இங்கு பரிவர்த்தனையால் மட்டுமே பாதிப்பு வந்துவிட்டது. நீச்ச பங்கராஜ யோகம் இல்லாமல் போனால் கூட செவ்வாய் திசை பிரச்சனைகளை கொடுத்தாலும் பிரிவினைகளை கொடுக்காது. மேலும் தற்கொலை முயற்சி வரை செல்லாது. பரிவர்த்தனைதான் பலம் பார்த்துவிட்டது. அடுத்து வரும் ராகு திசை இருக்கட்டும், செவ்வாய் திசையையே இந்த குடும்பம் தாண்ட முடியவில்லை. ஒருவேளை நீச்சபங்க ராஜயோகம் செவ்வாய்க்கு கிடைத்திருந்தால் ராகு திசை யோக திசையாக இருக்குமே தவிர தனித்த ராகு 2இல் இருந்தாலும் நன்றாகவே இருக்கும். எந்த இடத்து அதிபதி எங்கு பரிவர்த்தனை பெறுகிறார் என்பதை விட அந்த பரிவர்த்தனையால் என்ன நடக்கும் என்று கணிப்பதே முக்கியமாகும். 8ஆம் இடத்து அதிபதி பரிவர்த்தனை பெறுகிறார், 6ஆம் இடத்து அதிபதி பரிவர்த்தனை பெறுகிறார். எனவே கெடுதல் தான் நடக்கும். 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி பரிவர்த்தனை பெற்றால்தான் நல்லது என்பதெல்லாம் இல்லை. பரிவர்த்தனையில் என்ன செய்யப் போகிறது என்பதுதான் முக்கியம்.